Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதே Broadway தான். இன்னைக்கு நான் சூஸ் பண்ணியிருக்கிற ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா பிராட்வேலேருந்து KK நகர் எப்படி போகிறதுன்றது தான். இந்த 11G bus உண்மையிலேயே ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. ஏன்னா இங்கேருந்து டி நகர் போகிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த Broadway Bus ஸ்டாண்ட்லேருந்து KK நகர் போகிறதுக்கு உங்களுக்கு 17D அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 11H Ayyappan நாங்கல் பஸ்ஸும் அந்த KK நகர் டச் பண்ணி போகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 11G Broadway to KK நகருங்க. Okay viewers, Broadway bus ஸ்டாண்ட்லேருந்து இப்போது Bus கிளம்பிடுச்சு. இப்போ நீங்கள் முன்னாடியே இந்த மீன்பாடி வண்டியை பார்க்கலாம். இந்த பாரிஸ் பூக்கடை இதை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய மீன்பாடி வண்டி ஓட்டுறவங்க, சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறவங்க இருப்பாங்க. அந்தந்த காம்ப்ளெக்ஸ் முன்னாடியே தான் அவங்களோட வாழ்வாதாரமும் இருக்கும். இவங்களோட லைஃப் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இப்போது அடுத்ததாக வர்ற Bus ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajiv Gandhi government hospital bus stop. இப்போ Bus நிற்கிறதாங்க Rajiv Gandhi government general hospital. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ஷன் போர்ஷனாக கொடுத்துருப்பாங்க. அதில் ஒவ்வொரு போர்ஷன் முன்னாடியுமே எந்த Bus எங்கே நிற்குன்ற ஒரு போர்டும் இருக்கும். நீங்கள் அதை பார்த்தே இந்த பஸ்ஸெல்லாம் நீங்கள் கேட்ச் பண்ணிடலாம். நீங்கள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து KK நகர் போகணும் அப்படின்னா நீங்கள் இப்படி ரோடு கிராஸ் பண்ணி இந்த Bus ஸ்டாப்பில் வந்து நின்று ஏறினாதாங்க உங்களால் கரெக்டாக இந்த பஸ்ஸை பிடிக்க முடியும். Bus இப்போ லெஃப்டில் திரும்பி சென்ட்ரல் பிரிட்ஜ் தாங்க ஏறி போயிட்டுருக்கு. இந்த டிரைவரை பற்றி நிச்சயமாக சொல்லியே ஆகணும். ரொம்பவே காமான மனுஷன், எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணார். இப்போ அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா பல்லவன் சாலை Bus ஸ்டாப்புங்க.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். இது ஓமந்தூரார் Bus ஸ்டாப்னு சொல்லலாம், சிம்சன் Bus ஸ்டாப்னு சொல்லலாங்க. இந்த Bus ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட், அதாவது ரேடியோ மார்க்கெட், சென்னையோட ஒரு முக்கியமான வணிக ஸ்தலம்னே சொல்லாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சாந்தி தியேட்டர் Bus ஸ்டாப்.
வராது.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் LIC bus stop. இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது LIC metro ஸ்டேஷனுங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது TVS bus stop. TVS bus ஸ்டாப்புக்கு அடுத்து சிக்னல் தாண்டின உடனே வர்றதாங்க ஆனந்த் தியேட்டர் Bus ஸ்டாப். இந்த பிராட்வேலேருந்து 11G, 11, 11H இது எல்லாமே டி நகர் டச் பண்ணி KK நகர் போவாங்க. ஆனால் 17D மட்டும் வேற DPI வழியாக உங்களுக்கு KK நகர் ரீச் ஆகும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது சர்ச் பார்க் Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ Bus ஜெமினி பிரிட்ஜ் ஏறுது. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் போகிறதா இருந்தால் நீங்கள் DPI, Valluvar Kottam அந்த வழியாக நீங்கள் அசோக் பில்லர் வழியாக KK நகர் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். Bus ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல Bus ரூட்டுங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தான் TMS bus stop. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற ஹயத் ஹோட்டல், கலைஞர் தொலைக்காட்சி இது எல்லாமே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வானவில் Bus ஸ்டாப். வானவில் Bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக வர்ற சிக்னலில் Bus இப்போ ரைட்டு திரும்புதுங்க. இதுக்குள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு வர்றது தான் ஆலயம்மன் கோவில். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பாண்டி பஜார் Bus ஸ்டாப்புங்க.
இந்த ரோட்டில் அப்படியே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வரும்போது வர்றது தான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றது தான் Venkat Narayana road. Right hand side போனீங்கன்னா வர்றதாங்க வள்ளுவர் கோட்டம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம டி நகருக்குள்ளே போக போகிறோம். அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க Pondy Bazaar Big Bazaar bus stop. Next நீங்கள் இப்போ பார்க்கறது தான் பனகல் பார்க் Bus ஸ்டாப். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் Chennai டி நகர் போத்தீஸ் Bus ஸ்டாப்னே சொல்லாங்க. இதுதான் நம்மளோட டி நகர் ரங்கநாதன் தெருவுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ Bus நிற்க போகிறதாங்க போத்தீஸ் Bus ஸ்டாப். போத்தீஸ்க்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் துரைசாமி பிரிட்ஜு. துரைசாமி பிரிட்ஜு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் கட் பண்ணி தென் ரைட் கட் பண்ணால் வர்றதாங்க அஞ்சுகம் ஸ்கூல். பட் இந்த Bus இங்கே நிற்கலை. இப்போ Bus நிற்கிற இந்த சிவன்மலை ஆண்டவர் தாங்க வெஸ்ட் மாம்பலம் Bus ஸ்டாப். அதுக்கு அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்கறது தான் போஸ்டல் காலனி Bus ஸ்டாப். இந்த போஸ்டல் காலனி மூணாவது தெரு ரைட் கட் பண்ணி லெஃப்ட் கட் பண்ணால் ஸ்ட்ரெயிட்டாக போய் முடியறது எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம அசோக் பில்லர் Bus ஸ்டாப் கிட்டங்க. இப்போ Bus வெஸ்ட் மாம்பலம் போஸ்டல் காலனிலேருந்து ரைட்டு திரும்பி அசோக் நகர் 11th avenue Bus ஸ்டாப்பில் நிற்குதுங்க. இங்கே இறங்குனீங்கன்னா நீங்கள் அசோக் நகர் போக வேண்டியவங்கெல்லாம் போகலாம்.
இப்போ நம்ம KK நகர் Bus டிப்போ கிட்ட நெருங்கிட்டோம். இந்த லெஃப்ட் திரும்பின உடனே ஃபஸ்ட்டு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா ESI hospital bus stop. இங்கே இறங்குனீங்கன்னா ஒரு 500 மீட்டரில் இருக்கிறது தான் KK நகர் Bus depot. But வண்டி இப்போ ரைட்டு திரும்பி நாகாத்தம்மன் கோயில், அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற சிவன் கோயில் Bus ஸ்டாப்பில் தாங்க நிற்கிது. அந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் வர்றதாங்க இந்த முனுசாமி சாலை. முனுசாமி சாலைன்னும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த Bus ஸ்டாப்போட நேம் முனுசாமி Bus ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு பார்க்கறது தான் ஐயப்பன் தாங்கல் போகிறதுக்கு உண்டான வழி. அது தாண்டின ஒன்று இப்போ நம்ம வரப்போகிறது தாங்க KK நகர் Bus டிப்போ. இப்போ இறங்கிட்டு நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகே வியூவர்ஸ், பிராட்வேல ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி இங்கே KK நகர் Bus டிப்போவில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன். இந்த ரூட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரூட்டு நான் கவர் பண்ணியிருக்கேன். அதாவது பிராட்வேலேருந்து நீங்கள் டி நகர் போகிறதா இருந்தாலும் இதே ரூட்டு தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகும். இந்த வழி உங்களுக்கு ரொம்பவே தெரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன், பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு ஒரு Bus ரூட்டில் சந்திக்கிறேன்.